الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. إن
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், என்னை கவர்ந்த இஸ்லாம் என்ற தலைப்பில் பேச கூறியிருக்கிறார்கள். அதாவது, நான் இஸ்லாத்தை ஏற்று இதோடு 2 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. நான் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்பு எப்படி இருந்தேன், இஸ்லாத்தை ஏற்ற பின்பு என் வாழ்வியல் எவ்வாறு மாறியது என்பதை குறித்து ஒரு சில. ஆரம்பத்தில் குரான் படிக்கும் பொழுது இது அல்லாஹ்வுடைய வேதம் என்ற எண்ணத்தில் நான் படிக்கலை. ஆனால் குரான் படித்தேன், பைபிளும் படித்தேன், கீதையும் படித்தேன். சமஸ்கிருத மொழி கற்றுக்கிட்டு ரிக், யசுர், சாம, அதர்வன் ஆகிய இந்து வேதங்களெல்லாம் படித்தேன். அப்படி படிக்கும்போது மொத்தமே எனக்கு தேவைப்பட்ட ஆண்டுகள் 2 ஆண்டுகள் தான். அதுக்குள்ளே எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் படித்தேன். எப்படி மற்ற புத்தகங்களை வெறும் புத்தகமாக மட்டும் நினச்சி படித்தேனோ அதே மாதிரி குரானையும் வெறும் புத்தகமாக தான் நினச்சி படித்தேன். அதுக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கிறதாவும், இல்லை 4 பேர் சொல்லி இதுக்கு அந்த வசனத்துக்கு அந்த பொருள், இந்த வசனத்துக்கு இந்த பொருள்னு சொல்லி எல்லாம் படிக்கல. அது மாதிரி எனக்கு குரான் யாரும் சொல்லியும் கொடுக்கல. நான் தனிப்பட்ட முறையில் தான் படித்தேன். ஆனால் பாதிக்கு பாதி புரியலை அப்போ ஆரம்பத்தில். அப்படி இருக்கும்போது குரானில் எனக்கு படிக்கிறதுக்கு முன்னாடி அதை கொண்டு வந்த கொடுத்த ஒரு மனிதர் இருக்காரா இல்லையா, அவர் கொஞ்சம் சரியானவர் தானா அப்படின்னும் ஒரு சில எண்ணங்கள் தோன்றுச்சு. அதுக்கு பிறகு இந்தியாவில் ஆட்சி செய்த இஸ்லாமிய மன்னர்கள் இது சரிதானா அப்படின்னும் அவர்கள் மேலே சாட்டப்பட்டுள்ள குற்றங்கள், இந்த இடிச்சிட்டு மசூதி கட்டினாரு அப்படின்லாம் வருதா இல்லையா, அதுவும் சரிதானா, அது உண்மைதானா என்று கூடிய ஒரு சில கேள்விகளும் எழுந்துச்சு. ஆரம்பத்தில் இந்த குரானை கொண்டு வந்து கொடுத்த நான் அப்போ இருந்த பார்வைக்கு எனக்கு அவர் எழுதுனதாக தான் தெரிஞ்சுது. அதுமாதிரி அது அவர் சொன்னதாக தான் தெரிஞ்சுது. அல்லாஹ் கொடுத்ததா நம்பி நான் படிக்கல. ஆரம்பத்தில் படிக்கும்போது சரி முகமதுன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு அப்படின்னு நினச்சி தான் படித்தேன். கிறிஸ்து பிறந்து 1600 வருடங்கள் கழித்து 6வது நூற்றாண்டு, சுமார் 1400 வருடங்களுக்கு முன்பாக அரபு நாட்டில் மக்காவில் ஒரு 40 வயது கொண்ட ஒரு மனிதர் முகம்மது என்பவர் மனிதர்களிடையே ஒரு கொள்கையை கூறுகிறார். ஒரு கடவுள் கோட்பாடை, ஒரு சித்தாந்தத்தை எடுத்து வைக்கிறார். அவர் எடுத்து வைக்கக்கூடிய அந்த சித்தாந்தம் அந்த ஊர் மக்களின் நம்பிக்கையை 100% எதிர்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏதோ ஒரு 100ல் 80% ஏற்றுக்கிட்டு ஹஜ்ஜு உம்ரா நீங்கள் பண்ண மாதிரி பண்ணிக்கிறீங்க, தொழுகை மட்டும் நான் சொல்ற மாதிரி தொழுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லாம அவங்க நம்பிக்கையை 100க்கு 100% எதிர்த்த மாதிரியே இருக்கிறது.
அதனால் சில தொல்லைகளுக்கு உட்படுறாங்க. சில அவதிகளுக்கு உட்பட்டு ஊரை விட்டே விரட்டி அடிக்கப்படுகிறார். திருப்பி மக்காலிருந்து மதீனாங்கிற ஊருக்கு விரட்டி அடிக்கப்பட்டு, அப்போ அந்த ஊர் பேர் யஸ்ரிப், இப்போ மதீனா, விரட்டி அடிக்கப்பட்டு அங்கேயும் போய் இதே கொள்கையை சொல்றாங்க. சொல்லி அங்க ஒரு ஆன்மீக தலைவராக அந்த ஊர் மக்களிடையே சிறிது காலத்திற்கு பிறகு ஆன்மீக தலைவராக நியமிக்கப்படுறாங்க. ஒரு 10 வருடங்கள் கழித்து தன்னை எதிர்த்த ஊரை திருப்பி போரின் மூலம் வெற்றி கொண்டு திருப்பி மக்காவையும் தன் கைவசப்படுத்தி கொண்டு ஒரு 10 வருடங்களுக்கு பிறகு இந்தியாவுக்கு நிகரான நிலப்பரப்பு கொண்ட ஒரு சாம்ராஜ்யத்துக்கு ஜனாதிபதியாக சக்கரவர்த்தியாக ஆகுறாங்க. அவங்க அந்த சக்கரவர்த்தி ஆன பிறகு திருப்பி தனக்குன்னு எந்த ஒரு செல்வமோ எதையுமோ இல்லாம மரணிக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையை சிம்பிளா சொல்லணும்னா இவ்வளவுதான் சொல்ல முடியும். அந்த 40 வயசுல இருந்து அவங்க இந்த கொள்கையை எடுத்து சொன்ன காலம் 23 ஆண்டுகள், 40 வயசுக்கு மேல. அந்த 23 வருஷத்துல எத்தனையோ தொல்லைகளுக்கு அப்பாற்பட்டு, அடி உதை வெட்டுக்கு அப்பாற்பட்டு பல போர்க்களங்களை சந்திச்சு, பல அவர் கூட இருந்த பல சகாபாக்கள் பல மாதிரியான வகையில கொல்லப்பட்டிருந்தும் கூட அவர் சொன்ன அந்த 23 வருஷத்துல நூல் பிடிக்கிற மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு பில்டிங் 40 10 அடுக்கு கட்டிட்டாங்கன்னா 10வது பில்டிங்ல இருந்து கீழே நூலை தொங்க விடுவாங்க, முக்கோணம் மாதிரி ஒரு வெயிட் போட்டு அந்த நூலை தொங்க விட்டாங்கன்னா பில்டிங் சாய்வா இருக்கா இல்லையான்னு காட்டி கொடுத்துரும். அந்த நூல் ஆடாம பிடிக்கணும், அப்பதான் காட்டி கொடுக்கும். அதுக்கு தான் நூல் பிடிச்ச மாதிரின்னு சொல்லுவாங்க. 23 ஆண்டுகளாக அவர் சொன்ன அந்த சித்தாந்தத்துல நூல் பிடிச்ச மாதிரி நிக்கிறாங்க. எந்த அளவுக்கு வெறும் கொள்கையை சொல்றது மட்டும் இல்லாம அவர் ஆன்மீக தலைவராக நியமிக்கப்பட்டு ஆன்மீகத்தை மட்டும் அவர் சொல்லலை. ஒரு ஆன்மீக தலைவர் என்ன செய்வார்? ஆன்மீகத்தை மட்டும் சொல்லுவாரா? ஒரு விஞ்ஞான தலைவர் விஞ்ஞானத்தை மட்டும் பேசுவார். இவர் என்ன செய்யறாரு? அறிவியலும் சொல்றாரு, நிர்வாகவியலும் சொல்றாரு, குடும்பவியலும் சொல்றாரு, தலைமை எப்படி இருக்கணும்னு சொல்றாரு, நீதி சட்டத்தை குறித்து எச்சரிக்கிறாரு. இப்படி அனைத்து துறைகளிலும், அதாவது எல்லா துறைகளிலும் பிரசித்தி பெற்றவர்னு சொல்லுவாங்கல்ல, மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்ட், அனைத்து துறையும் அவர் பேசுறாரு. அதே மாதிரி பேசுறது மட்டும் இல்லாம இவர் தன் மீது அவர் ஆன்மீகத்தை மட்டும் தன் மீது வச்சுக்கிறாம, இந்த நாட்டுக்கு ஜனாதிபதி அவர் தான், ஒரு குடும்பம்னு வந்துட்டா எப்படி தலைமை தாங்கணுன்றதுக்கு முன்னுதாரணமும் அவர் தான், ஒரு வழக்கு வந்தா உட்கார்ந்து தீர்ப்பு சொல்ற நீதிபதியும் அவர் தான், ஹைகோர்ட் ஜட்ஜு அவர் தான். இப்படி ஒரு அந்த இடத்துக்கு போருன்னு வந்துட்டா தளபதியும் அவங்க தான். பொதுவாகவே இந்த ஜனாதிபதியா இருக்கிறவங்க, நாட்டுக்கு ராஜாவா இருக்கிறவங்களாம் போர்ல கடைசியில நிற்பாங்க. செஸ்ல கூட ராஜா வந்து லாஸ்ட்ல தான் நிற்பார். இடது பக்கம் ஒரு சேனை நிற்கும், வலது பக்கம் ஒரு சேனை நிற்கும். ராஜா சென்டரா தான் நிற்பார், முன்னாடி போர் வீச நிற்க வச்சுட்டு. ஆனா இவர் போருக்கு போனார்னா மொத குதிரையில இவர் தான் நிற்பார், கையில வாளை வச்சுக்கிட்டு. அப்ப போருன்னு வந்துட்டா தளபதி இவர் தான். அனைத்து துறைகளிலும், வெறும் ஆன்மீகவாதியா மட்டும் இல்லாம அனைத்து துறைகளிலும் பிரசித்தி பெற்றவராக விளங்குறாரு அந்த 23 வருட ஆண்டுகளாக.
அதுக்கு பிறகு அவர் அறிமுகப்படுத்தினாரா ஒரு வேதம்னு சொல்லிட்டு, அப்போ இது எனக்கு அல்லாஹ்விடம் இருந்து வந்தது என்று ஒரு புத்தகத்தை அறிமுகப்படுத்தினாரா இல்லையா? அப்போதைக்கு அல்லாஹ்விடம் இருந்து வந்தது நான் நம்பல. ஆனா அவர் அறிமுகப்படுத்தின இந்த புத்தகம் எப்படி அவர் பிரசித்தி அனைத்து துறைகளிலும் உள்ளவராக இருக்கிறாரோ அதே போல இந்த புத்தகம் அனைத்து துறைகளும் சார்ந்திருந்தது. எந்த அளவுக்கு ஒரு அறிவியல்னு ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கணும்னா அறிவியலில் பல டிபார்ட்மெண்ட் இருக்கு, பல பிரிவுகள் இருக்கு. வேதியியலுங்கிறது அது தனி பிரிவு, அதுவும் அறிவியலில் சாரும். வானவியலுங்கிறது அது தனி பிரிவு, விண்ணுவியல்னு சொல்லுவாங்க. இப்படி பல பிரிவுகள் இருக்கும் பொழுது இவர் உயிரினங்களும் பிரிவில் ஜுவாலஜின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு பிரிவில், இப்போ உயிரின பிரிவில் இருக்கிற ஒரு மனிதருக்கு இயற்பியல் தெரியாது, இயற்பியல் பிரிவில் இருக்கிற ஒருத்தருக்கு குளோரைடு கூட அமோனியா சேர்த்தா என்ன வரும்னு தெரியாது. ஆனால் இவர் அல்லாஹ்வுடைய வேதம் என்று எதை மக்களுக்கு பிரசங்கம் செய்தாரோ அந்த வேதம் வந்து அறிவியல் பேசுவதோடு அனைத்து துறைகளிலும் பேசுது. அது விலங்கியலும் பேசுது, வாழ்வியலும் பேசுது. ஒரு வரலாற்று ஆசிரியர் வரலாற்று ஆசிரியர் மட்டும் நூலை தொகுத்திருப்பாரு, ஒரு சமூக ஆய்வாளர் சமூகத்தை குறித்து மட்டும் நூலை தொகுத்திருப்பார். இவர் அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்று அறிவித்த அந்த நூல் வரலாறையும் பேசுகிறது, மக்களுக்கு தேவையான சட்டத்திட்டங்களையும் பேசுகிறது, அறிவியல் சார்ந்த பொருளையும் பேசுகிறது. ஆகிய அனைத்து துறையும் சார்ந்த ஒரு புத்தகமாக எழுத படிக்க தெரியாத அவரால் இயற்றப்பட்டது என்று படிக்கும் பொழுது, ஏன்னா அதிலேயே போட்டு இனிமே நீ உன் வரது காலத்தார் எழுத மாட்டீர் அப்படின்னு. அப்போ ஆரம்பத்தில் எழுதக்கூடியவராக இருந்தால் அதை நிராகரிச்சிருப்பாங்க ஆரம்பத்திலே. இப்போ அந்த ஊர்ல அவர் புதுசா ஒரு ஊருக்குள்ள நுழைஞ்சு அந்த கொள்கையை சொல்ல கிடையாது. எந்த ஊர்ல பிறந்தாரோ, எந்த ஊர்ல வளர்ந்தாரோ, எந்த ஊர்ல திருமணம் பண்ணி பிள்ளைகளோட வாழ்ந்தாரோ அதே ஊர் மக்கள்கிட்ட தான் போய் சொல்றாங்க. அப்போ எந்த ஊர்ல ஒரு மனிதர் வந்துட்டு புது சித்தாந்தத்தை, மக்கள் எதிர்க்கக்கூடிய சித்தாந்தத்தை சொல்றாரோ அதற்கு முன்னாடி அந்த ஊருக்காரங்க அவரை பத்தி நல்லா தெரிஞ்சவங்களா இருக்கணும். ஃப்ராடு பண்ணவர், பொய் சொன்னவர், கொள்ளையடிச்சவர், மோசடி பண்ணவராக இருந்தால் அவர் சொன்னதை ஏற்றிருப்பாங்களா? யாரும் ஏற்றிருக்க மாட்டாங்க. அப்ப அந்த ஊர் மக்கள் இவ்வளவு அந்த வரலாற்றுல படிக்கும் போது அந்த ஊர் மக்கள் இவர் மேல பழி சொல்றாங்க. எப்படி தெரியுமா சொல்றாங்க? இவருக்கு யாரோ சூனியம் வச்சுட்டாங்க, இவர் ஏதோ பைத்தியம் பிடிச்சிருச்சு போல இருக்கு, இப்படிதான் சொன்னாங்களே தவிர இவர் வந்து திருடினாரு, கொள்ளையடிச்சார் யாரு அவர் எதிர்க்கிற மக்களே சொல்லல. இவர் வந்து ஒரு குற்றம் சாட்டப்பட்டா எங்க கடவுள் தான் உங்களை ஏதோ மேவே கலண்டு பண்ணி வச்சு போல, அவர் ரெட்டு கலண்டுச்சு உனக்கு அப்படின்னு சொன்னாங்களே தவிர இவர் வந்து ஒரு தவறான மனிதர் அப்படின்னு அவர் எதிர்க்கக்கூடிய எந்த மக்களுமே சொல்லல. அவர் அறிமுகப்படுத்தின வேதத்துல எந்த ஒரு மனுஷனா இருந்தாலும் தன்னுடைய பேர் அந்த இடத்துல இடம்பெறணும்னு ஆசைப்படுவானா இல்லையா? ஒரு வேதத்துல தன்னை சார்ந்தவர்கள் தான் யார் மீது ரொம்ப அன்பு வைத்திருக்கிறோமோ அவர்களை பத்தின ஒரு சில விஷயங்களை அதில் குறிப்பிடணும்னு ஆசைப்படுவாங்களா இல்லையா? குரானை ஃபுல்லா முரட்டி பார்த்தாலும் அல்லாஹ் முகமதுங்கிறவோட குடும்பத்தார் ஒரு பேர் கூட அதில் காணும். அவர் யார் மேல எனக்கு மனைவிமார்களில் ரொம்ப விருப்பமாக மனைவியாக இருக்கிறார் என்று கூறினார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு, அவங்க பேரை காணும். மனிதர்களிலே மென்மையானவர்கள் என்று கூறினார்கள் அபூபக்கர் சித்திக், அவங்க பேரை காணும். இப்படி தன் மேல பாசம் வச்சவங்க தான் யார் மேல பாசம் வச்சிருக்குமோ அவங்க பேரு, தன் குடும்பத்தார் பேரு, ஒருத்தர் பேரையும் காணும். இவ்வளவு தாங்க 114 அத்தியாயம் இருக்கு. ஆனா அவர் பேரு 2 இடத்துல தான் வருது. குரான்ல முகமதுங்கிற பேர் 2 இடத்துல தான் வருது. மத்த எல்லாமே பிராக்கெட் இல்லாம போடுறது. அல்லாஹ் முகமதை கூப்பிட்டு சொல்றதுனால நம்ம கூப்பிடுறதுக்காக வேண்டி நம்ம பிராக்கெட்ல போடுவோம். அரபு மொழியில முகமதுன்னு வர்றது 2 இடத்துல தான் வருது. 6000 வசனங்களுக்கு மேற்பட்டு உள்ள ஒரு புத்தகத்துல தன்னோட பேரை 2 தடவை தான் இடம்பெற்றிருக்கிறது. இதை பார்க்கும்போது நம்மளை என்னை அறியாமலே ஒரு ஆச்சரியம். இவ்வளவு இந்த முகமதுன்னு சொல்லக்கூடிய ஆளு எந்த அளவுக்கு தன்னோட சீடர்களை வார்த்தை எடுக்கிறாங்கன்னு சொன்னா, அன்றைய வரைக்கும் காட்டுமிராண்டித்தனமாக வாழ்ந்த மக்கள் என்றைக்கு இஸ்லாத்தை ஏத்தார்களோ, இவர் வார்த்தெடுத்த அந்த சீடர்களான சகாபாக்கள் என்பவர்கள் எள்ளுனா எண்ணெயா இருந்தாங்க. அதாவது எனக்கு இப்போ எண்ணெய் தேவைப்படுது, கொஞ்சம் எள்ளு அடிச்சுட்டா உட்காந்து அரைப்போம் அப்படின்னு கேட்டா, நீங்க எதுக்கு எள்ளு கேட்க, நாங்க அரைச்சி எண்ணெயாவே கொண்டு வரோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு. நம்மளாம் ஒரு காரியம் செய்ய போனா நம்ம டவுட்டா இருந்தா என்னன்னு டவுட்டை கிளியர் பண்ணிட்டு ஒரு காரியம் செய்வோம். சகாபாக்களை பொறுத்த வரைக்கும், இவரோட சீடர்களை பொறுத்த வரைக்கும், இவர் ஒரு காரியம் செய்ய சொன்னா செஞ்சு முடிச்சுட்டு தான் ஏன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு உள்ள தன்னோட சீடர்களை வார்த்தை எடுக்கிறாங்க. இந்த மார்க்கம் அவருக்கு அவர் சொன்ன அந்த மார்க்கம் மாத்துது. இப்போ இதோட 1400 வருடங்கள் கழுவி விட்டதா? இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட மக்களை எப்படி வார்க்குது தெரியுமா? இந்த முகமதுங்கிறவர் யாரு இன்ன வரைக்கும் எப்படி இருப்பாருன்னு இப்ப வாழ்ற கட்டத்துல ஒருத்தருக்கும் தெரியாது. ஹதீஸ்ல வருது, ஒரு சில அங்க அடையாளங்கள் வருது. புருவத்துல எத்தனை முடி இருந்தது, முன்னாடி முடி சுருட்டுக்கு நிற்கும், தோல் புஜம் வரைய பின்னாடி முடி வச்சிருந்தாங்கன்னு. ஆனா அதை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு மனிதரை ஊகிக்க முடியாது. இவர் இப்படித்தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லி ஊகிக்க முடியாத அளவுக்கு. நம்ம யாருக்காவது சொல்றதை கேட்கணும், நமக்கு ஏதாவது கட்டுப்பட்டிருக்கணுமா இல்லையா? நமக்கு ஏதாவது ஒரு நன்றி கடன் பட்டிருக்கணுமா இல்லையா? அவரால் நமக்கு ஏதாவது ஆதாயம் இருக்கணுமா இல்லையா? சொந்த ஊர்க்காரரா இருக்கணுமா இல்லையா? சொந்த ஒரு நாட்டுக்காராவது இருக்கணுமா? சொந்த ஒரு மொழிக்காரரா? எதுவுமே கிடையாது. ஏப்பா முகமது அவர் சொன்னாருன்னு ஃபாலோ பண்றேன்னா, இன்னைக்கு பணம்னா மனுஷன் எப்படியா துடிக்கிறானுங்க. இன்னைக்கு வரதட்சணை வாங்க மாட்டாங்க. ஏன் வாங்க மாட்டேங்கிறான்னா அவர் வாங்கக்கூடாதுன்ட்டாரு. இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருக்கிற வியாபாரத்தை விட்டு ஜும்மா குடுகுடுன்னு ஓடுறாப்புல. ஏன் ஓடுறேன்னு கேட்டா அவர் தொலை சொல்லிட்டாரு ஜும்மா இன்னைக்கு எது எடுத்தாலும் முகமது முகமதுன்னு. அப்போ ஏன் அவர் எப்படி இருப்பாருன்னு தெரியுமா? எங்களுக்கு தெரியாதுங்க. அவர் எந்த மாதிரி அடையாளத்துல இருப்பா அதுவும் தெரியாதுங்க. முன்ன பின்ன பார்த்திருக்கியா? இல்லைங்க. உங்க மொழிக்காரரா, இனக்காரரா, ஊர்க்காரரா, நாட்டுக்காரரா? இல்லைங்க. அவருக்கு ஏதாவது கடமைப்பட்டிருக்கியா? இல்லைங்க. அப்புறம் ஏன் ஃபாலோ பண்றோம்? வெறும் கொள்கையின் அடிப்படையில மட்டும், வெறும் எந்த ஒரு அங்க அடையாளமோ நன்றி கடனோ எதுவும் இல்லாம வெறும் கொள்கையின் அடிப்படையில மட்டும் ஒரு மனிதரை ஃபாலோ பண்றது முகமதோட சமுதாயத்தை தவிர வேற யாருக்கும் கிடையாது.
இன்னைக்கு காந்தியடிகள் வாழ்கிற காலத்தில் அவரோட இதில் ஆளுங்க இருப்பாங்க, அவரை வார்த்தை எடுத்தவங்க. ஆனால் அவருக்கு சொல்கிற மாதிரி வாழ சொன்ன மாதிரி வாழ்றதுக்கு ரெடியாக இல்லை. காந்தியடிகள் என்ன சொன்னாங்க, மேல் சட்டை போட வேணான்னாங்க. வேஷ்டி இருக்குல்ல அதையே மேலே ட்ரெஸ்ஸாக மாதிரி போட்டுக்கணுங்க, மேல் சட்டை போட வேணான்னாங்க. புலால் உள்ள வேணான்னாங்க. யார் கேட்டால் யாரும் கேட்க மாட்டேன்ட்டாங்க. வாழும் போதே கேட்கல, உப்பு சத்தியாகிரகத்துக்கு போகணுன்னாங்க, யாரும் கூட வரல. இருந்த அவரோட கட்டுப்பாட்டில் இருந்த மக்கள்ல கால்வாசி பேர் தான் உப்பு சத்தியாகிரகத்துக்கு வந்தது. அப்போ வாழும் போதே அவர் பேச வைக்கிறதுக்கு ஆள் இல்லை. இன்னையோட 1400 வருஷம் ஆச்சு. இந்த அவர் சொன்ன மார்க்கத்தில் உள்ள மக்கள் அந்த வார்த்தைக்கு எவ்வளவு தூரம் கட்டுப்படுறாங்கன்னு கேட்டா உலக மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு ஒன்னா சொல்றாங்க. ஆனா இவர் வார்த்தை எடுத்த அந்த மார்க்கத்துல உள்ள அந்த மனிதர்கள் முகமது சொன்னாரா? அப்ப கேட்கிற முதல் கேள்வி அதான் தான் இருக்கிறது. உலக மக்கள் சேர்ந்தெல்லாம் சொல்லட்டும், எனக்கு அது முக்கியம் கிடையாது. அவர் சொன்னாரா? சொன்னா சொல்லி நாங்கள் ஃபாலோ பண்றோம், இல்லையா அதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு. ஆனா எப்படி இருப்பாருன்னு யாருக்கும் தெரியாது. எந்த ஒரு ஒருத்தர் நேசிக்கிறோம்னா ஒரு சிலையாவது இருக்கணுமா இல்லையா, பாக்கல போட்டோவாவது இருக்கணுமா இல்லையா, ஏதாவது ஒரு வகையில் ஒரு அடையாளம் இருக்கணுமா இல்லையா, எந்த அடையாளமும் கிடையாது. சிலை வச்சா அவங்களே போய் எடுத்து போட்டோ பண்ணி விடுவாங்க. நான் அப்போ இருக்கும்போது சொல்றேன், இஸ்லாத்துக்கு வரத்துக்கு முன்னாடி இருக்கும்போது சொல்றேன். அப்போ முஸ்லீம் மக்களை எடுத்து போராட்டம் பண்ணி விடுவாங்க. அப்போ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய மக்களை வார்த்தெடுத்த அந்த ஒரு மனிதர், இவர் சொன்ன இந்த மார்க்கத்துக்கு இவர் மட்டும்தான் பங்காளி, வேற பங்காளியே கிடையாது. இப்போ ஒரு சினிமா படம் எடுக்கிறாங்கன்னா அது ஒரு ஆள் உழைப்பா? ஒரு சினிமாங்கிறது கேமராமேன் தனியா இருப்பாங்க, அது நடிக்கிறதுன்னு தனியா இருப்பாங்க, டேரக்டர் தனியா இருப்பாங்க, இசையமைப்பாளர் தனியா இருப்பாங்க. ஆனா இவர் சொன்ன இந்த மார்க்கம் இருக்குல்ல, இந்த மார்க்கத்துல இவர் அறிவிச்சதை இவர் மட்டும்தான் பொறுப்பாளி, வேற யாரும் பொறுப்பாளி கிடையாது. உதாரணம் சொல்லணும்னா, இப்போ ஒரு நாட்டு முதலமைச்சர் இருக்காருன்னு வைங்களேன், ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு ஒரு பாலம் கட்டுறதுக்கு கையெழுத்து போடுறாரு. அவர் போடக்கூடிய கையெழுத்து அவரா அந்த இதை பிளான் பண்ணாரா, அவரா இடத்த பார்த்தாரா, அது ஒரு குழு போய் பார்த்துட்டு வந்திருக்கும். கையெழுத்து போடுறது மட்டும்தான் அந்த முதலமைச்சரோட வேலை. ஆனா இவர் செல்லக்கூடியது எப்படி இருக்குன்னா எல்லாமே இவர் தான், வேற பங்காளி சேர்த்துக்கிற மாட்டார். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் A to Z இவர் ஒருத்தராலே அல்ல இறக்குறதும் பாரு. இப்ப இது எல்லாமே செஞ்சு முடிச்சார்ல, எந்த ஒரு மனிதரா இருந்தாலும் கடைசி நேரத்துல எல்லாம் நான் தான் சொல்லுவானா இல்லையா, இது என்னால இயற்றப்பட்டது, இந்த புக்கின் பதிப்பாசிரியர் அப்படி போடுவாரா இல்லையா? இவர் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு நான் இல்லை நான் இல்லைங்கிறாரு. ஒரு புத்தகத்தை எழுதி கொடுத்துவிட்டு தன்னை உயிரிலும் மேலாக மதிக்கக்கூடிய மக்களாக மாற்றிவிட்டு, இதெல்லாம் நான் காரணம் இல்ல, இது எனது இறைவன் புறத்தில் இருந்து எனக்கு அருளப்பட்டது, வெறும் எடுத்து சொல்றது மட்டும்தான் என் வேலை, அறிவிக்கிறது மட்டும்தான் என் வேலை, நான் வெறும் அறிவிப்பாளர் தான், இதுக்கு மூல காரணம் நான் கிடையாது அப்படின்னு மக்கள் கிட்ட பிரசங்கம் செய்யறாரு. இன்ன வரைக்கும் அவருக்குன்னு ஒரு அடையாளமா எந்த ஒரு அடையாளமும் கிடையாது. உருவத்துல சொல்றேன், அவர் யூஸ் பண்ண வால்லாம் மியூசியத்தில் வச்சிருக்காங்க, யூஸ் பண்ண அந்த காலத்தில் எழுதப்பட்ட வேர்டுலாம் இருக்கிறது. ஆனா அவர் உருவத்துக்கும் ஒரு அடையாளம் கிடையாது. அப்போ இதையெல்லாம் பார்க்கும் பொழுது தன்னை அறியாமலே ஒரு மாற்றம் மனசுக்குள்ள, இது அனைத்தையும் சிந்தித்து பார்க்கும்போது, இப்ப குரானை எடுத்து சிந்தி பார்க்கும்போது எந்த ஒரு புத்தகமுமே, இப்ப வரலாற்று புத்தகங்களை முன்னாடி நிறைய படிச்சிருக்கிறேன். படிக்கும் பொழுது அதில் உள்ள புத்தகங்கள் இப்போ இந்த காலத்தில் படித்தோம்னா பிற்போக்குத்தனமாக தெரியும். அதில் உள்ள தமிழ் இலக்கியமே பிற்போக்குத்தனமாக தெரியும். படித்தோம்னா இப்போ வரைக்கும் தமிழ் வார்த்தைக்கு எவ்வளவோ மாறி வந்துடுச்சு. காலம் மாற மாற. அந்த காலத்தில் வந்து புறக்கணிக்கப்பட்டதும்பாங்க, இந்த காலத்தில் நிராகரிக்கப்பட்டது. பொருள் ஒன்று தான், மொழி மாற்றம் மாறும். ஆனால் இவர் எழுதின இந்த வேதம் இருக்கா இல்லையா, இந்த வேதம் 1400 வருடங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்டது. ஆனால் இன்னைக்கு படித்தாலும் முற்போக்குத்தனமாக தான் யோசிக்குது. நம்மளை எப்படி யோசிக்க வைக்குதுன்னு கேட்டால் முற்போக்குத்தனமாக தான் இருக்கே தவிர இது அந்த காலத்து புக்குன்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிற மாதிரி கிடையாது. இஸ்லாத்துக்கு வரத்துக்கு முன்னாடி ஏறக்குறைய இந்த 2 வருஷமா நான் ஒரு தடவை தான் குரான் படித்தேன். ஆனால் பைபிளையும் படித்தேன், கீதைகளையும் படித்தேன். அப்படி படிக்கும் பொழுது ஒரு மனிதர் எப்படி வாழணுங்கிறதுக்கு ஒரு முழு உதாரணமாக ஒரு மனிதன் காலையில எழுந்ததிலிருந்து இரவு தூங்க செல்லும் வரை, பிறந்ததிலிருந்து மரணிக்கும் வரை எப்படி வாழ வேண்டும் என்று காட்டிவிட்ட சென்ற மனிதன் முகமது ஒரு ஆளை தவிர உலகத்துல வேற யாரும் கிடையாது. நீங்க தேடி பார்த்தாலும் எத்தனையும் வரலாற்று ஆசிரியர்கள் நானும் தேடி பார்த்தேன், யாராவது கிடைப்பாங்களான்னு, ஏங்கன்னு கிடைக்கவே இல்லை. அப்போ இவர் இந்த சொல்லக்கூடிய இந்த ஒரு சித்தாந்தத்துல தன்னை மட்டுமே முன்னிறுத்தி அனைத்து காரியங்களுக்கும் நான் அல்லாஹ்வின் தூதராக வந்திருக்கிறேன். என்னப்பா ஆதாரம்? நான் வாழ்ற முறையை பாரு, அதான் ஆதாரம். எந்த ஒரு புத்தகமாவது இப்போ ஒரு குற்றவாளி கொண்டு போய் கோர்ட்ல நிக்க வச்சு இல்லை நீ திருநியாடன்னு கேட்டா நான் திருல்ல அப்படிங்கிறாப்புல, என்னடா ஆதாரம்? நான் சொல்றேன்ல அதான் ஆதாரம். இது ஏத்துக்கிறவரா ஜட்ஜு? இந்த புத்தகம் வந்து தான் இறைவதம்ன்றதுக்கு அதுவே நிரூபிக்குது, லாஜிக்கே கிடையாது. ஆனா அல்ல லாஜிக் ஆக்குறான். வேற யாரும் சொல்லி சத்தியம் பண்ணிலாம் நிரூபிக்க வேண்டாம். இந்த புத்தகத்தை படிச்சால் இது இறைவேதமா தான் இருக்கும். இதை கொண்டு வந்து கொடுத்தவரோட வரலாற்றை புரட்டி பார்த்தோம்னா இது கண்டிப்பாக இறைவேதமா தான் இருக்கும் அதுவே டிக்ளேர் பண்ணுது. அதே மாதிரி இவர் அல்லாஹ்வுடைய தூதர் என்று அந்த பிரசங்கம் பண்ண மனிதர் இருக்காரா இல்லையா, அவரோட வரலாற்றை படித்தால் இவர் அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்று மற்ற மனிதர்கள் சொல்லி நமக்கு புரிய வேண்டாம். அவர் பிரசங்கம் பண்ற முறை அவர் வாழ்க்கை முறையை எடுத்துக்காட்டும், அந்த அளவுக்கு இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இதை அனைத்தையும் யோசித்து இப்போ முன்னுதாரணமாக ஒரு மனிதரை எடுக்கிறோம்னு சொன்னா, இப்போ இயேசுநாதர் இருப்பாரு, அவர் திருமணமே பண்ணலங்கிறாங்க. இஸ்லாத்துல ஒரு கணவர் எப்படி நடக்கணும், ஒரு தந்தை எப்படி நடக்கணும்னு அவருக்கு முன்னுதாரணம் இருக்கிறது. ஒரு போருன்னு வந்துட்டா ஒரு சோல்ஜர், ஒரு தளபதி எப்படி நடக்கணும் ஒரு முன்னுதாரணம் இருக்கிறது. பள்ளிவாசல்னு வந்துட்டா ஒரு ஆலிம் எப்படி இருக்கணும், இமாமா தொலை வைக்கக்கூடியவர் எப்படி இருக்கணும் ஒரு முன்னுதாரணம் இருக்கிறது. ஒரு குழுன்னு வந்துட்டா அந்த குழுவுக்கு தலைமை எப்படி இருக்கணும் முன்னுதாரணம் இருக்கிறது. ஒரு நீதிபதினு வந்துட்டா அவர் எப்படி தீர்ப்பு சொல்லணும்ன்றதுக்கு அந்த முகமதுன்னு சொல்லக்கூடிய மனிதரோட வாழ்க்கையில முன்னுதாரணம் இருக்கிறது. நாட்டு ஜனாதிபதினு வந்துட்டா எப்படி அரசியல் நடத்தணும் அதுக்கும் முன்னுதாரணம் இருக்கிறது. இது எந்த மனிதருக்கும் கிடையாது. அனைத்துமே சார்ந்து ஒரு மனிதருக்கு முன்னுதாரணமா இருக்கிறது என்று நீங்கள் எத்தனை வருடத்துக்கு முன்பு எடுத்து வைத்துள்ள புத்தகத்தை புரட்டி பார்த்தாலும் ஒரு மனிதரை காட்ட முடியாது. ஏன்னா நானும் தேடி தேடி அலைஞ்சவன் தான் ஒரு காலத்துல, முடியல. அப்படி இருக்கும் பொழுது இவர் இந்த மார்க்கத்தை சத்திய மார்க்கம்தான் என்று ஏற்றுக்கொண்டு இரண்டு வருடங்கள் மேல் ஆகிவிட்டது. அன்றைய தினம் ஏற்றுக்கொண்ட செல்ல போகும்போது, இன்னும் சொல்ல போனால் எனக்கு ஏற்றுக்கிறதுக்கு ஒரு 6 மாதம் முன்னாடியே களிமா சொல்லியிருப்பேன். அதுக்கு தள்ளி போக காரணமாக இருந்ததுன்னா இஸ்லாமிய மக்கள். நான் இந்துவாக இருக்கும் பொழுது காலேஜில் என்ன நண்பர்களை ஏற்றுக்கிட்டவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டா எங்கள் இயக்கத்துக்கு வந்தால் கூட வா, இல்லைன்னா அவங்க கூட பழக மாட்டேன். இது சொல்கிறது இஸ்லாமியருங்க. இப்போ நினச்சா கூட மனசு வலிக்குது. சொல்கிறது யாரு? தவிக்கிறதுக்காரனா இருந்தா என் கூட சேராத, சுண்ணத்துக்காரன் சொல்றாப்புல. சுண்ணத்துக்காரனா தான் என் கூட சியாக்காரன் சொல்றாப்புல. இதை கேட்கும் நான் இந்துவா இருக்கும்போது சேர்த்துக்கிட்டாங்க. தன்னோட கொள்கையை தன்னோட கருத்துக்களை முன் வச்சு எது சத்தியம் சொல்றது ஒரு கடமையும், அதை விட்டுட்டு சேர்ந்தா தான் ஏத்துக்கிறவன்னா அதுக்கு பழைய மார்க்கத்துல இருந்துட்டு போயிடலாம். ஒருத்தவங்க சொல்றதை கேட்டு இருந்துக்கிறதுக்கு அதுக்கு சிந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி இருந்து அது ஆரம்பத்துல இஸ்லாத்தை தழுவின அந்த நாள் ரமலான் மாதம் லைலத்துல் கதிர், சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல் இழுத்து மூடப்பட்டு சைத்தான்கள் விலங்கிடப்பட்டுள்ள அந்த நாள் இரவு கரிமா கூறப்பட்டது. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். அன்றைய தினம் முழு முஸ்லீமாக மாறினேன். ஆனால் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்பே எனக்கு தெரியும் அதை ஏற்றுக்கிட்டா என்னென்ன விளைவுலாம் சந்திக்க நேரிடும். குரானில் படிக்கும்போது அதுக்கு தானே ஒவ்வொரு நபிமார்களோட வரலாறுன்னு சொல்றது. அல்லாஹ் குரானில் சொல்லும்போது உமக்கு சில நபிமார்களை பற்றி கூறியிருக்கிறோம், இன்னும் சிலரை பற்றி கூறவில்லை, அதில் உமக்கு படிப்பினை இருக்கிறது. என்ன படிப்பினை? இந்த மார்க்கத்தை வெளியே சொன்னா என்னென்ன நடக்கும்ன்றதுக்கு அதான் உதாரணம். உதாரணத்துக்கு நம்ம மார்க்கத்தை வளைஞ்சி கொடுக்காம நெளிக்காம, அதாவது நீங்க வச்சிருக்கிறதும் கடவுள் தான், இருந்தாலும் அல்லாஹ் ஏத்துக்கிறேங்க அந்த மாதிரி சொல்லாம நம்ம களிமாவே வந்துட்டு லா இலாஹ இல்லல்லானா கடவுளே இல்லை, அதுக்கு அதான் அர்த்தம், அல்லாஹ்வை தவிர. இப்படி மறைக்காம நெளிக்காம வளைஞ்சு கொடுக்காம சொன்னோம்னா உங்கள் பெற்றோர்கள் உங்களை எதிர்ப்பார்கள், இப்ராஹிம் நபி வரலாறு. நீங்கள் பெற்ற பிள்ளைகள் உங்களை எதிர்ப்பார்கள், நூஹ் நபி வரலாறு. உங்கள் மனைவி உங்களை எதிர்ப்பார், லூத் நபி வரலாறு. உங்கள் கணவர் உங்களை எதிர்ப்பார், ஃபிரௌனுடைய வரலாறு. நாட்டு மன்னனே உங்களை எதிர்க்கக்கூடும், மூசா நபி வரலாறு. ஊரை விட்டே விரட்டி அடிக்கப்படுவீர்கள், முகம்மது நபி வரலாறு. இது அனைத்துமே இந்த மார்க்கத்தை ஏத்துக்கிட்டாலோ இல்ல வெளியே சொன்னாலோ நமக்கு இதுதான் நடக்கும் அப்படின்னு களிமா சொல்றதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும். இருந்தாலும் யாருடைய உள்ளத்தை அல்லாஹ் விசாலாக படுத்த நினைத்து விட்டானோ அவர்களுக்காக பாதையை மேலும் விசாலமாக்குகிறான். யாருக்கு நேர்வழி காட்டி விட்டானோ அவர்களது நேர்வழியை இன்னும் விசாலமாக்குகிறான். களிமா சொன்ன ஆரம்பிச்சிருச்சு.
அடுத்த ஒரு 3வது நாள் எவ்வளோ தூரம் மறைக்க முடியுமோ மறைச்சேன். ஆனால் வீட்டில் தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சு, அதாவது நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது சில நேரம் ஃபெயில் ஆகிட்டு கூட வருவேன். அப்போ கூட என்னை கை நீட்டி எங்கள் அம்மா அடிச்சதில்லை. இப்படி ஒரு பக்கம் போயிட்டேன்னு தெரிஞ்சோன்னே இந்த தலையை முடியை பிடிச்சி செவத்துல முட்டினாங்க பாருங்க. ஒரு முட்டில் நங்கு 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 முட்டுறாங்க. பக்கத்து வீட்டுக்காரனுக்கு என்னம்மா சுத்தியெல்லாம் அடிக்கிற மாதிரி டங்கு டங்கு சத்தம் கேக்குதுன்னு வீட்டை ஓடி வந்து பாக்குறாப்புல. அவர் ஹவுஸ் ஓனர், செவுத்த ஆணி அடிக்கக்கூடாது. அவர் என்னம்மா சத்தம் ஓடி வந்து பார்க்கற, ஏன் தலை அது ஆணி இல்லை, ஐயோ எப்பான்னு திரும்பி போயிட்டார், வீடு போனாலும் பரவாயில்லன்னு. அந்த அளவு சத்தம்ங்க. இப்போ உங்க ரமலான் உங்க கிட்ட நெருங்கிட்டு வருதுல்ல, எத்தனை வருஷம் நோன்பு வச்சிருப்பீங்க? அப்படி நோன்பு வச்ச சமயம் கூட அடுத்த ரமலான் வரும்போது உங்களுக்கு எவ்வளவு ஆர்வமா இருக்கிறது. இஸ்லாமிய மக்களா இருக்கக்கூடியவங்களுக்கு சொல்றேன், எவ்வளவு ஆர்வமா இருக்கிறது. ரமலான் வந்து எனக்கு மொத வருஷம் அது. அதுக்கு முன்னாடிக்கு நோன்பே வச்சது கிடையாது, அதுக்கு முன்னாடி தொழுகையில் ஈடுபட்டதே கிடையாது. அந்த ரமலான் எப்ப வரும்னு ஒரு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் காலண்டரை கிழிக்கும் போது பார்த்து பார்த்து கிழிச்சிக்கிட்டு இருந்தேன். ரமலான் வந்தது, அதுக்கும் 3வது நாள் இது தெரிஞ்சு போச்சு, வழக்கத்துக்கு மாற இவன் பட்னியா இருக்க மாட்டானேன்னு. கரெக்டாக இப்படி சேர்ல உட்காந்துருக்காங்க. அடிக்க போறோன்னு முன்னாடி தெரிஞ்சு அடிச்சா அது ஒரு தனி இது. இப்போ அடி விழ போகுது அப்படின்னு தெரிஞ்சுட்டு தயாரா நின்னோம்னா அது கொஞ்சம் பேலன்ஸ் ஆகிக்கிறோம். யதார்த்தமா உட்காந்து பின் பக்கம் வந்து பலார்னு ஒன்று விழுது காதுக்கு மேல. எதிர்பார்க்கவே இல்லைங்க அடிக்க போறாங்கன்னு. சத்துன்னு விழுந்தோடனே இப்படி போய் ஸ்லாஃப்ல முட்டினேன், இடது பக்கத்துல ஸ்லாஃப்ல. நோம்பா வைக்கிற நோம்பு அப்படின்னு அதுக்கு ஒரு தூக்கி போட்டு 4 மிதி. இப்படி விளக்கமாறு, ஜல்லிக்கரண்டி, கம்பு, கம்பி இருக்கு இல்லைங்க, அதை பழுக்க காய்ச்சனா மஞ்சள் கலர்ல ஆகும் தெரியுமா? ஒரு லிமிட்டுக்கு மேல சூடாயிடுச்சுன்னா 100 டிகிரி தாண்டும் போது நீரினோட கொதிநீர் வந்து 100 டிகிரி செல்சியஸ் தான். இரும்பை தாண்டும் போது மஞ்சள் கலர் ஆயிக்கிறோம். அந்த மஞ்சள் கலரை வச்சு இழுத்தா என்ன வலி வலிக்கும். இன்னைக்கு கூட என் கல்ல தழும்பு இருக்கும். 2 வருஷம் ஆச்சு சூடு வச்சு. இன்னைக்கு கூட அந்த காலில் என் தழும்பு இருக்கும். ஏன்னா என்னோட குடும்பம் வந்து ஃபுல்லா இந்துத்துவத்துல மூழ்கின குடும்பம். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே பிறந்த 5 வயசு நடக்கூட முடியாது, மாலை போட்டு எங்க சபரிமலை கூட்டு போயிட்டாரு. நடக்க முடியாதுல, தோலை சந்திட்டு போனாரு. அப்ப வந்து அந்த அளவுக்கு மூழ்கின ஒரு மார்க்கத்துல, ஆனா இதையெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு பெரிய வழியாக தெரியல. ஏன்னா கலிமா சொல்வதற்கு முன்னாடியே சகாபாக்களோட வரலாறுகளையும் அல்லாஹ்வுடைய தூதர் என்று அறிவிக்கப்பட்டாரே அந்த முகமது என்று கூடிய மனிதர், அவருக்கு முன்னாடி வாழ்ந்தாங்களே மக்கள், அவங்க பட்ட கஷ்டத்தையும் பார்க்கும் பொழுது இது எனக்கு அந்த அளவுக்கு ஒரு பெருசான ஒரு விஷயமா தெரியல. அன்றைக்கு உங்களுக்கு முன்னாடி ஒரு சமுதாயம் சென்றது, அல்லாஹ்வின் உதவி எப்போது வரும் என்று அவர்கள் காத்து கொண்டிருந்தனர். இறுதியில் அல்லாஹ்வின் உதவியில் நம்பிக்கை இழந்தனர். அந்த அளவுக்கு அவர்கள் வேதனை செய்யப்பட்டார்கள். இரும்பு சீப்பு கொண்டு அவர்கள் முதுகலில் எலும்பு தேயும் அளவிற்கு அறுக்கப்பட்டது. மண்ணில் புதைத்து வைத்து தலைக்கு நேராக ரம்பத்தை வைத்து அறுக்கப்பட்டது. ஆனால் அப்பொழுதும் அவர்களது தீன் அவர்களை விட்டு மாறியதில்லை. அதையெல்லாம் படிக்கும்போது பெருசா ஒன்றும் வழி அனுபவிக்கிற மாதிரி தெரியல.
அதனால இன்னும் சில நேரத்தில் சில விஷயங்களுக்கு உட்படுத்தப்பட்ட நிலைமை வந்துச்சு. காலேஜில் அதாவது பரம்பரை முஸ்லீமாக இருந்தால் ஏற்றுக்கிடுவாங்க, ஆனால் இந்த வேற ஒரு மதத்துலேருந்து இஸ்லாத்துக்கு வந்தவன் தெரிஞ்சால் எந்த ஃப்ரெண்டும் ஏற்றுக்க மாட்டாங்க. அது என்னமோ தெரியல, ஒருவேளை நமக்கு ஏதாவது பண்ணி வச்சிருவானோ, நம்மளை மாத்திரணும் பயமா, எதுக்கு ஒதுக்கி ஒதுக்கி வைப்பாங்கன்னே தெரியாது. அப்போ நான் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கேன் களிமா சொன்ன டைம், மனிதர்களோட சேர்ந்து ஸ்டூடெண்ட்டோட சேர்ந்து வெளியே என்ஜாய் பண்ண வேண்டிய அந்த தருணம் அனைத்துமே என்னை விட்டு விளங்கியது. அப்படி இருக்கும் பொழுது நான் பைபிள் ஃபுல்லாக படிச்சிருக்கேன். சில ஃபாதியாட்ட விளக்கமும் கேட்டிருக்கேன் இஸ்லாத்துக்கு வரதுக்கு முன்னாடி. அப்படி விளக்கம் கேட்கும் போது அதில் வந்துட்டு அறிவியல் பூர்வமான சில விஷயங்கள் இருக்கிறது, ஆனால் அறிவியலை நிராகரிக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்கிறது. நான் குரானை ஃபுல்லாக இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டதுக்கு பிறகு நான் படிக்கும் போது அறிவியல் பூர்வமாக இருந்தது முன்னாடி தெரிஞ்சது. எங்கேயாவது பிசுறு அடிக்கணுமே, ஏதாவது இத்தனை அறிவியலில் ஒன்றாவது இல்லைன்னு சொல்லணுமே அப்படின்னு கண்ணில் விளக்கு ஊற்றி படித்து பார்த்தோம். ஒன்றுமே கிடைக்கல கடைசி வரைக்கும். சரி, இவர் எங்கேயாவது 23 வருஷம் சொல்லியிருக்காரு, எங்கேயாவது இடத்துல மரத்தில் எங்கேயாவது ஓலேறி இருப்பாரான்னு பார்த்தோம்னா எப்படி தேடி பார்த்தாலும் ஒன்னோட ஒன்று முரண்பட மாட்டேங்குதுங்க. அப்படி இருக்கக்கூடியனால இன்னும் மேற்கொண்டு ஈமான் வலுப்பட்டதே தவிர கொஞ்சம் கூட குறையவே இல்லை. இந்த மார்க்கத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் ஏன் திருப்பி பைபிள் இதெல்லாம் படிச்சேன்னா, ஒரு சட்டை வாங்க போனாலே எடுத்தோம் சட்டையை ரிசெட் பண்றோமா, 1 4 சட்டையை போட்டி பார்க்குறோம்ல. அப்போ ஒரு மார்க்கத்தை தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் எடுத்தோன்னே தேர்ந்தெடுத்து பின்னாடி வந்துட்டுமோன்னு ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு அப்ப நினைச்சேன். அது வருத்தப்படுத்த உட்படுத்தக்கூடாது அப்படின்னு நான் மனசுல பட்டுச்சு. அதனால தான் பல வருடங்கள் இன்னும் இழுக்க ஆரம்பிச்சது. நான் முத முதல்ல வேதங்கள் எல்லாம் படிக்க ஆரம்பிக்கும் போது எனக்கு 17-18 வயசு இருந்தது. அப்போ ஏறக்குறைய ஒரு 3-4 வருடத்துக்கு முன்பு. அந்த வயசுல என் யாராவது வேதத்தை வச்சு படிச்சுட்டு இருப்பாங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 17-18 வயசுல நான் எடுத்து உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா அப்ப நண்பர்கள் சர்க்கிள் யாரும் கிடையாது, நண்பர்கள்னு சொல்லக்கூடிய அளவுக்கு யாரும் கிடையாது. நமக்கு புக்கு விட்டா காலேஜ் அப்படிதான் இருந்தது. வீட்டில் கூட அதிகமான புத்தகங்கள் படிச்சு வச்சிருப்பேன். அந்த புத்தகங்கள்ல ஒரு புத்தகமாக தான் கிடைச்சது இப்போ இருக்கிற வேதங்கள்லாம். அப்போ அதெல்லாம் படிக்கும் பொழுது இன்னும் சில நேரத்தில் இந்த இஸ்லாமியர் மக்கள் வந்துட்டு தீவிரவாதியாக இருக்கிறார்கள். நான் சொன்னாலே இஸ்லாமிய மக்கள்னால தான் களிமா சொல்ல டைம் கொஞ்சம் காலம் எடுத்ததுன்னு. அவர்கள் வரலாறை கொஞ்சம் புரட்டி பார்க்கும்போது சுபஹானல்லாஹ், இந்த சமுதாயம் எப்படி இருக்கிறது தெரியுமா? இந்த பாபருடைய வம்சத்துல வந்து அக்பர்னு ஒருத்தர் இருப்பாருங்க. அவர் வந்து தன்னோட மகனுக்கு ஒரு கடிதம் எழுதுறார். என்னன்னு தெரியுமா எழுதுறாரு? என் அருமை மகனே, நம்ம வந்து ரம்ஜான் டைம்ல குர்பானி கொடுப்போம். அப்படி குர்பானி கொடுக்கும் பொழுது நீ நம்ம வந்து ஆடு மாடு ஒட்டகம்னா அறுத்து கொடுப்போம். நீ வந்து ஆடு மாடு கோழியெல்லாம் அறு, ஆடு ஒட்டகம் கோழியெல்லாம் அறு, ஆனா மாட்டை மட்டும் அறுத்து விடாதே. ஏனென்றால் மாடு என்பது இந்த சமுதாய மக்கள் பல பேருக்கு வணக்கமாக உள்ளது. நீ அதை அறுத்து விட்டால் அவர்கள் மனது புண்படும். அதனால் நீ மாட்டை மட்டும் அறுத்து குர்பானி கொடுக்காதே என்று அந்த அந்த காலத்து லெட்டர்லாம் கிடையாது, அந்த ஓலை தான், அந்த நூல் தான். அதில் எழுதி தன் மகனுக்கு அனுப்புறாரு. அந்த எழுதின லெட்டர் இன்னும் லைப்ரரியில் இருக்குங்க. பாரசீக மொழி தெரிஞ்சு போய் படிக்கலாம். இன்னும் லைப்ரரியில் வச்சிருக்காங்க. யாருக்கு பாரசீகம் திறந்தே வச்சிருக்காங்க. யார் பாரசீக மொழி கற்று வச்சிருக்கீங்களோ இப்ப படிச்சா அந்த லெட்டர் இருக்கிறது.
மாற்று மத சகோதரர் மனசு புண்படும்னு சொல்லிட்டு மாட்டை அறுக்க வேணாம்னு சொல்ல மனுஷன் கோயில் அடிச்சு பள்ளிவாசல் கட்டியிருப்பாரா? திணிக்கிறதுக்கு ஒரு அளவு வேணாமா? அதெல்லாம் படிக்கும் போது இது படிக்கும் போது நான் இஸ்லாம் முஸ்லீம்ல கிடையாது, எப்படியெல்லாம் இவங்க பின்தங்கப்பட்டிருக்காங்கன்னு இஸ்லாத்துக்கு வரத்துக்கு முன்னாடியே இந்த இஸ்லாமிய மக்கள் மேல ஒரு தனி ஒரு இறக்கம் வந்துச்சு. ஆனா இப்ப வாழ்ற மக்கள் மேல இறக்கம் வரல. ஏன்னா இப்ப வாழ்ற மக்கள் முறை நான் பார்த்த வரைக்கும் ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்ப இந்த மாதிரி ட்ரஸ்ட்லாம் எனக்கு தெரியாது. இப்போ பைபிள்ல சந்தேகம்னா சில சர்ச்சுக்கு ஏறி போய் கேட்பேன். ஆனா பள்ளிவாசல சந்தேகம்னா உள்ள போய் கேட்கறதுக்கு பயமா இருக்கும். அது ஒரு தனி அப்போ இருந்த மக்கள்கிட்ட இருந்த ஒரு வழிமுறை. அப்படி இருக்கிறதுனால இது வந்து இஸ்லாத்துக்கு வர ஒரு காரணமா ஒரு தடையாக இருந்தது. ஆக மொத்தம் இதுதான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட வழிமுறை. இப்படிதான் இந்த மார்க்கம் கிடைத்தது. ஆகவே எனது உரையை முடிவு செல்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ்.
يا حامل القرآن قد خصك الرحمن بالفضل والتيجان والروح والريحان. يا حامل القرآن قد خصك الرحمن بالفضل.